மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட், அதாவது வலி வீக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி. ஸோ அது நமக்கு இருக்கு. அடுத்ததாக அந்த பிளட் ப்ரெஷரை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி, அலர்ஜியை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கு. நம்ம உடம்புல சர்க்கரை அதிகமாக வந்தால் அது விஷமாக மாறிவிடும். ஸோ அந்த சர்க்கரையை குறைக்கக்கூடிய அந்த மருத்துவ குணம் இருக்கு. அந்த மருத்துவ குணத்தை ஆராய்ச்சி மூலியமாக தெரிவிக்கிறதுக்காக இந்த நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த ரிசர்ச் பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குது. அடுத்தது அந்த ஆறாத புண், அதை ஆற்றக்கூடிய அந்த மருத்துவ குணம் கேனோடர்மா கொண்டு. கேனோடர்மாவை பயன்படுத்தி உலகத்திலேயே அதிகமான அளவு, அதாவது பேஷண்ட்ஸ் வந்து யாருக்கு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னாக்கா இந்த cancer patient, powerful anti cancer agent. அடுத்தது நான் குறிப்பிட்ட மாதிரி ரத்த நாளங்களை பாதுகாக்கக்கூடிய சக்தி, ரத்த ஓட்டத்தை விருத்தி பண்ணும், பலவிதமான உறுப்புகளை பாதுகாக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. செல்லை உற்பத்தி பண்ணக்கூடிய திறன் இதுக்கு உண்டு. ஏன்னா வயதான காலத்தில் அந்த செல்லை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துடுறோம். ஸோ வயதான காலத்தில் அந்த செல்லை உற்பத்தி பண்ணக்கூடிய திறன் இருந்தால் முதுமையை தள்ளி போடலாம், வியாதியும் தள்ளி போடலாம். அந்த மருத்துவ குணம் இதுக்கு இருக்குது. கேனோடர்மாக்கு அந்த ஆன்டி ஸ்ட்ரெஸ் ப்ராப்பர்ட்டிஸ் உண்டு, மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய அந்த சக்தி. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுறதுக்கு ஒன்று அந்த நியூட்ரிஷன், அந்த நியூட்ரிஷன் வேணும். இந்த நியூட்ரிஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல் ப்ராடக்ட் தான் ஸ்பைருலினா. அடுத்ததாக நம்ம ஒரு தொடர்ந்து அந்த கேனோடர்மாவை பயன்படுத்துகிறப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி என்னன்னாக்க அந்த செல்லை நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய திறன். வயதான காலத்தில் அது கண்டிப்பாக தேவை. ஏன்னா அந்த செல் உற்பத்தி பண்ணக்கூடிய திறன் நமக்கு குறையிறதுனால தான் முதுமையில் பலவிதமான வியாதிகள் வருது.